அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. வள்ளலாரின் ஆன்மநேய ஒருமைப்பாடு. மனித நேயம் என்பது மனிதன் மற்றொரு மனிதன் மீது காட்டும் அன்பாகும். ஆன்மநேயம் என்பது உயிருள்ள அனைத்து உயிர்கள் மீதும் காட்டுகின்ற அன்பாகும். வள்ளலார் மனித நேயத்தை மிஞ்சிய ஆன்ம நேயத்தை தொட்ட அருளாளர். ஜீவகாருண்யத்தின் உச்சியை சிகரத்தை எட்டி பிடித்து எவருமே அடைய முடியாத மரணமில்லா பெருவாழ்வை அடைந்தவர். உயிருள்ள ஜீவர்கள் அனைத்திடமும் வள்ளலார் காட்டிய கருணை அளப்பரியது. வள்ளலார் பிறந்து வாழ்ந்த இந்த மண்ணில் இன்றைக்கு மனிதநேயமே வற்றி போனது வருந்தத்தக்கது. மனிதநேயம் வற்றி போனதால் இன்றைக்கு தண்ணீரை சந்திக்காத நிலங்கள் கூட செந்நீருடன் உறவாடுகின்றன. தண்ணீருடன் வாழ்வு நடத்த வேண்டிய மனித சமுதாயம் கண்ணீருடன் காலத்தை கழித்து கொண்டிருக்கிறது. உடலுக்குள் ஓடும் குருதி உயிரை காப்பதற்கு பதில் சடலங்களுக்கு இடையே ஆறு போல் ஓடுகிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, களவு, வன்முறை போதும் போடும். மனமுள்ளவனே மனிதன். அந்த மனம் நேயமுள்ள மனமாக இருந்தால் மானிட சமுதாயம் சீர்பெறும், சிறப்புறும், புன்னகை தவழும். மனங்களில் நேயம் குன்றிவிட்டதன் விளைவே இன்றைய வன்முறைக்கு வித்திடுகின்றன. ஐந்தறிவு உள்ள காகைகள் கூட தனக்கு கிடைத்த உணவை தன் கூட்டத்துடன் கா கா என்று கரிந்து பகிர்ந்து உண்ணுகின்றது. ஆனால் ஆறாம் அறிவாம் சிந்திக்கும் அறிவை பெற்ற மனிதனின் நிலை இங்கு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை என்பது அனைவரும் அறிந்ததே. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றார் கணியன் பூங்குன்றனார். ஆனால் இந்த பக்கத்து வீட்டுக்காரரிடம் பக்கத்து கடைக்காரரிடம் சண்டை. தனியொரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவேன் என்றார் பாரதி. ஆனால் இந்த பல தேசங்களில் தினந்தோறும் பட்டினி சாவுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இதற்கு என்ன காரணம்? மனித நேயம் நம்மிடம் இல்லாமையே என்பது அனைவரும் அறிந்ததே. புலிக்கும் மானுக்கும் பகை உணவுக்காக, பூனைக்கும் எலிக்கும் பகை உணவுக்காக. பகைதான் என்றாலும் புலி மானையோ பூனை எலியையோ பசி இல்லை என்றால் கொல்வது இல்லை. ஆனால் ஆறறிவு உள்ள மனிதன் பிற உயிர்களை கருணை இல்லாமல் கொன்று தின்னு கொண்டே இருக்கின்றான். உங்கள் பகைவருக்கும் நேசம் கரம் நீட்டுங்கள் என்கிறது கிறிஸ்தவம். பக்கத்து வீட்டுக்காரர் பசியோடு இருக்க நீ மட்டும் உண்ணாதே என்கிறது இஸ்லாம். அன்பே சிவம் என்கிறது சைவம். அப்படி இருக்க ஏன் நம்மிடம் இத்தனை பேதம்? அனைத்து மதங்களும் அன்பையே போதிக்கின்றன.
இப்படி அனைத்து அருளாளர்களும் மனிதநேயத்தை போதித்த போது அதையும் தாண்டி புனிதமொரு சுத்த சன்மார்க்க நெறி காட்டி மெய் பொருளினை உணர்த்தி ஆன்மநேயத்தை இவ்வுலக மக்களுக்கு போதிக்க வருவிக்க உற்றவரே திருவருட் பிரகாச வள்ளலார் என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படும் Chidambaram Ramalingam சுவாமிகள். பேருற்ற உலகிலொரு சமயமத நெறியெல்லாம் பேய்பிடி புற்ற பிச்சு பிள்ளை விளையாட்டென உணர்ந்திடாது. உயிர்கள் பல பேதமிற்று அங்கும் எங்கும் போரிட்டு இறந்து வீண் போயினார். இன்னும் வீண் போகாதபடி விரைந்தே புனிதமொரு சுத்த சன்மார்க்க நெறிகாட்டி மெய்ப்பொருளினை உணர்த்தி எல்லாம் ஏறுற்ற சுகநிலை அடைந்திட புரிதி. நீ என் பிள்ளை ஆதலால் இவ்வேலை புரிக என்று இத்தனம் மனதில் வேறென்னார்க்க என்ற குருவே. அவ்வாறு இந்த பூவுலகிற்கு வரவிக்க உற்ற வள்ளல் பெருமான் மனித நேயத்துக்கு ஜாதி மத சமயங்களே தடையாக உள்ளது என்பதை மக்களுக்கு எடுத்துரைக்கின்றார். ஜாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாத்திர சந்தடிகளிலே, கோத்திர சண்டையிலே, ஆடியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் அலைந்தலைந்து வீணே நீர் அழுதல் அழகளவே. நீதியிலே சன்மார்க்க நெறிதனிலே ஞான நிறுத்தமிடும் தனித்தலைவர் ஒருத்தர் அவர்தாமே. வீதியிலே அருள்ஜோதி விளையாடல் புரிய மேவுகின்ற தருணம் இது கூவுகின்றேன் உமையே. எல்லாம் அவன் செயல் என்பதை அறிந்த வள்ளல் பெருமான் ஜாதி மத சமய விருப்பங்களை எல்லாம் விட்டு எவ்வுலகும் சுத்த சன்மார்க்க பொருநரையை அடைய வேண்டும் என்று இறைவனம் வேண்டுகின்றார். அச்சா நான் வேண்டுதற்கேத்த அருள்புரிதல் வேண்டும், ஆரந்த நெறிகள் எல்லாம் அறிந்தறிதல் வேண்டும், எச்சார்பும் ஆகி உயிர்க்கு இறம்புரிதல் வேண்டும், எமையடுத்தால் தமக்கெல்லாம் இன்புதரல் வேண்டும். இச்சாதி சமய விருப்பங்களை எல்லாம் விட்டு எவ்வுலகும் தவிர்த்தே எவ்வுலகும் சன்மார்க்க பொழுவடைதல் வேண்டும். உச்சாதி அந்தமில்லா திருவடிவில் யாமும் உடையாயும் கலந்தோங்கும் ஒருமையும் வேண்டுவனே. மேலும் கடவுளின் பெயரை மடத்திற்கு மடம் வேறு வேறாக வைத்து அதன் மூலம் தங்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்ளும் வேறுபாடுகளை களைய கடவுள் ஒருவரே என்பதையும் எடுத்துரைக்கின்றார். எய்வகை சார் மதங்களிலே பொய்வகை சாத்திரங்கள் எடுத்துரைத்த எமது தெய்வம் எமது தெய்வம் என்று கைவகைய கலருகின்றீர். தெய்வம் ஒன்றென்றறியீர், தெய்வம் ஒன்றென்றறியீர். கரிபிடித்து கலகமிட்ட பெரியவனீர் பெரியீர். ஐவகை பூத உடம்பு அழிந்திடில் என்புரிவீர். ஐயுடம்பை ஐயாமை ஆக்கும் வகை அறியீர். உய்வகை என் தனி தந்தை வருகின்ற தருணம் உற்றடிவன் உற்றிடுவீர் பெற்றிடுவீர் உவப்பே. இவை அனைத்தும் வள்ளல் பெருமானுக்கு முன் தோன்றிய அருளாளர்கள் கூறியிருந்தனர் என்றாலும் அனைத்து உயிர்களிலும் இறைவனே குடிக்கொண்டிருக்கின்றான். ஆதலால் உயிர் கொலை கூடாது என்பதை உணர்த்தும் ஆன்மநேயத்தை போதித்தவர் நம்பெருமான் மட்டுமே. உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுக என்று உரைத்த மெய்சிவமே. இதை உணர்ந்த நம்பெருமான் வாடிய பயிரை கண்டு அவரும் வாடுகின்றார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியினால் இளைத்தே வீடு தோறும் இறந்தும் பசியாராத அயர்ந்த பக்தரை கண்டு உளம் பதைத்தேன், நீடிய பிணியால் வருந்துகின்றோர் என் நேருற கண்டு உளம் துடித்தேன், ஈடின் மாணிகளா ஏழைகளா நெஞ்சிழைத்தவர் தமை கண்டே இளைத்தேன். பிற உயிர்களை கொலை செய்பவர்களை கண்டால் நடுங்குகின்றார். துண்ணென கொடியோர் பிற உயிர் கொல்லத் தொடங்கிய போதெல்லாம் பயந்தேன், கண்ணினால் ஐயோ பிற உயிர் பதைக்க கண்ட காலத்திலும் படைத்தேன். மண்ணினில் வளையும் தூண்டிலும் கன்னி வகைகளும் கண்டபோதெல்லாம் எண்ணிய உள்ளம் நடுங்கிய நடுக்கம் எந்தனின் திருவுள்ளம் அறியும். யார் ஒருவர் அனைத்து உயிர்களையும் தன்னுயிர் போல் எண்ணி எந்த ஒரு பேதமும் பார்க்காமல் இருக்கின்றாரோ அவரின் உள்ளத்தில் இறைவன் நடைமுறைகின்றார். எத்துணையும் பேதமுறார் எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உற்றுரிமை உடையவரார் உவக்கின்றார் யாவர் அவர் உளம்தான் சுத்த சித்துருவாய் என்பெருமான் நடம்பெரியும் இடமென நான் பெறுந்தேன் அண்ட வித்தகர் தமிழுக்கு ஏவல் புரிந்திரேன் சிந்தைமிகு விரைந்ததாலோ. எதையெல்லாம் அவர் எடுத்துரைக்க காரணம் என்ன? அவர் அடைந்த சுகத்தை நாமும் அடைய வேண்டும் என்பதற்காக இறைவனை அவர் உள்ளிருந்து நமக்காக உரைக்கின்றார். நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகந்தன் வார்த்தை நம்புமினோ நமரங்கா நத்தரு நம்மிடுவே. வானுரைத்த மடிபண்டில் நலம்புரியும் மென்பெருமான் வரவு எதிர்கொண்டு அவன் அருளால் வரங்களெல்லாம் பெறவே. தேனுரைக்கும் உளமினிக்க எழுகின்றீர் நீவீர் தெரிந்தடைந்து என்னுடன் எழுமின் சித்தி பெறலாகும். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யாமடைந்த சுகத்தினை நீதான் அறிதல் குறித்தே. அவரை போல் இந்த உலகம் பெறுதல் வேண்டுமென வேண்டுகின்றார். பாதி இரவில் எழுந்தருளி பாவி என்னே கருணை இரக்கம் வள்ளல் பெருமானுக்கு நம்மீடு. பாதி இரவில் எழுந்தருளி பாவி என்னை எழுப்பி அருள் ஜோதி அளித்து என் உலகத்தை சூழ்ந்து கலந்து துலங்குகின்றாய். நீடி நடம் செய் பேரின்ப நெறி நான் பெற்ற நெடும் பேற்றை ஓடி முடியாது என் போல் இந்த உலகம் பெறுதல் வேண்டுவனே. அப்படி என்ன பேற்றை வள்ளல் பெருமான் பெற்றார்? என்றும் எதனாலும் அழியாத தேகம் பெற்று இரவாமை அடைந்தார்.
இரவாமை அடைந்தார். கடவுள் நிலை அறிந்து அம்மையமாகி ஐந்தொழில் புரிந்து கொண்டிருக்கின்றார். காற்றாலே புவியாலே கனக மதனாலே கனலாலே புனலாலே கரிராடியாலே கூற்றாலே பிணியாலே கொலை கருவிகளாலே கோளாலே பிறையேத்தும் கொடுஞ்செயல்களாலே வேற்றாலே வேற்றாலே எஞ்ஞானும் அணியாத விலகும் மெய்யழிக்க வேண்டுமெனேன் விரைந்தளித்தான் எனக்கே. ஏற்றாலே இனிவன நீ நினையாடீர் உலகீர் மே என்னை அருட்பெரும் ஜோதி இறைவனைச் சார்வீரே. பெற்றேனென்றும் மிரவாமை பேதம் தவிர்த்தே இறைவன் என்னை உற்றே கலந்தான் நான் அவனை உற்றே கலந்தேன் ஒன்றானோம். எற்றே அடியேன் செய்த தவம் யாரே புரிந்தார் இன்னமுதம் முற்றே உலகீர் நீ விரலாம் வாழ்க வாழ்க துணியற்றே. ஆக்கி அழித்தல் முதலாம் தொழில் ஓர் ஐந்தினையும் தேக்கி அமுதொரு நீ செய் என்றான். தூக்கி எடுத்தான், அணைத்தான், இரவாத தேகம் கொடுத்தான். சித்தம்பலத்தன்கோ நான்முகன் நாரணன் முதலாம் ஐவர் தொழில் நயந்தளித்தாய். மேன்மை பெறும் அருள்ஜோதி திருவமுதம் வியந்தளித்தாய். பான்மையுறு நின்னடியார் அவை நடுவே படித்தருளி தேன்மையொரு வளர்க்கின்றாய் சிற்றவையில் நடுக்கின்றார். ஆடாதீர் சத்தும் அசையாதீர் வேறொன்றை நாடாதீர் பொய் உலகே நம்பாதீர் வாதாதீர் வாதாதீர் சன்மார்க்க சங்கத்தை சார்வீர் விரைந்தே இனி இங்கு என் மார்க்கமும் ஒன்றாமே. நாமும் பெருமானின் தனிவரையாம் ஜீவகாருண்யத்தை ஆன்மநேயத்தை சுத்த சன்மார்க்க ஒழுக்கத்தை பின்பற்றி அருளை அடைந்து பெறுதற்கரிய நான்கு புருஷார்த்தங்களை பெற்று வாழ அவரின் தாழ் பணிந்து வள்ளல் பெருமானின் தாழ் பணிந்து வணங்குவோம். வள்ளல் பெருமானின் தாழ் பணிந்து வணங்குவோம். வள்ளல் பெருமானின் தாழ் பணிந்து வணங்குவோம். வாராத வல்வினை நோய் வந்தாலும் வன்மையொரு சேராத பாவமெல்லாம் சேர்ந்தாலும் தீரறிந்து யார் சொன்னால் எங்கள் அருட்பிரகாச வள்ளல் பெருமான் பேர் சொன்னால் போமே பிணி. வல்லாருன்னை பாத பாத வாய் மணக்குதே வஞ்ச வினைகள் எனவித்தோரி தலை வணக்குதே எல்லாருனது புகழை கேட்க செவி நயக்குதே ஏந்தாய் தயவு என்னுதோறும் உளம் வியக்குதே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையம் எல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம் சரணம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.